ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. நேத்து எல்லாரும் சாட்டர்டே எபிசோட் பாத்துருப்பீங்களா மக்களே? எப்பயுமே சாட்டர்டே எபிசோட்ல ஃப்ரைடே எபிசோட் ஒரு கிளிப்பிங்காவது இருக்கும். பட் ஆனா நேத்து எதுவுமே இல்ல பாத்தீங்களா? நீங்க நினைக்கலாம், அதாவது நேத்து விஜேஎஸ் வந்து ஃபயர் மோட்ல இருந்தாப்புல, அதனால ஸ்டார்டிங்லயே வந்து எபிசோட்ல போயிட்டாங்கன்ட்டு. அப்படிலாம் கிடையாது. அதாவது வெள்ளிக்கிழமை எபிசோட்ல வந்து நம்ம பிரஜன் அவர்களும் சாண்ட்ராவும் ஒரு கேவலமான விஷயத்தை பேசி இந்த வீட்டுல வந்து ஒரு ப்ரொஜெக்ஷனை மேற்கொண்டிருப்பாங்க. முக்கியமா சபரியை பத்தி. அதுவும் வெளி உலக வாழ்க்கையை வந்து இங்க பேசக்கூடாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனா வெளி உலக வாழ்க்கையை கம்பேர் பண்ணி அவனோட கேரக்டரை வந்து கேவலமா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. பட் ஆனா அதெல்லாம் இங்க எத்திட்டே வரல பாத்தீங்களா? இதுலதான் விஜய் டிவி வந்து யாரை ப்ரொடெக்ட் பண்ண பாக்குறாங்கன்னு தெரியல. பட் ஆனா விஜேஎஸ் வந்து பிரஜன் அவர்களோட ஃப்ரெண்டு, அதனால என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு ஒய்ஃபும் இந்த மாதிரி பண்ணது வெளியே வரக்கூடாது, அதனால வந்து டேரக்டா எபிசோட்ல போயிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டாரான்னு தெரியல. ஏன்னா அவர் எபிசோட்லயே வந்து அவ்வளவு அவ்வளவு தூரம் வந்து சப்போர்ட் பண்றாரு பிரஜனுக்கும் சாண்ட்ராக்கும். ஓகேவா? அதை அங்க பார்க்க முடிஞ்சுது. அவங்க பதட்டமாவே இல்ல. ஆனா இவரே வந்து சரி சரி பதட்டப்படாதீங்க, நீங்க வந்து வெளியே உங்க குழந்தை எப்படி நினைச்சிரும் அப்படி நினைச்சலாம் நினைச்சு இது பண்ணாதீங்க, உங்க புருஷன் உங்க கூட சப்போர்ட்டா வீட்டு உள்ளே இருக்காரு, நீங்க எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி ஏத்தி விடுறாப்ல. உடனே சாண்ட்ரா அங்க ஒரு ஆக்டிங்க போட்டாங்க. அதாவது அப்படியே பதட்டமா இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு ஆக்டிங்க போட்டிருப்பாங்க. எல்லாருமே அதை பார்த்திருப்பீங்க. லாஸ்டா கனி திருவாரூரும் போய் கேட்டே இருப்பாங்க. அதாவது நம்மளுக்கு பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் ஒண்ணு கொடுத்து நம்மள ஜட்ஜின்னு வந்து போட்டிருக்காப்ல, ரெண்டு பேருமே தான் போட்டிருக்காரு. ஓகேவா? நீங்க அங்க வந்து அது ஏன் தப்புன்னு தான் ஒத்துன்னு இருக்கணும், நீங்க ஒத்துக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம கனி அவர்கள் வந்து கேக்குறாங்க. உடனே சாண்ட்ரா வந்து இல்ல எனக்கு இது புதுசு இல்ல, நான் இந்த வீட்டுக்கு இப்பதான் வந்திருக்கேன், வந்து ஜட்ஜாயி இப்பதான் ஜட்ஜா இருக்கேன், எனக்கு அது தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனா கனி அவர்கள் வந்து நீங்க அதை மென்ஷன் பண்ணிருக்கணுங்க, நான் மட்டும் இந்த கேமுக்கு புதுசு தாங்க, நான் கூட எந்த கேமையும் வெளியில பாத்துட்டு வந்தது இல்ல, கேமுக்கு வந்தோமா கேம் தாங்க பாக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கனி அவர்கள் சொன்னாங்க. உடனே சாண்ட்ரா வந்து நான் அங்கேயே சொல்லிட்டேங்க அப்படின்னு உடனே நீங்க சொல்லுங்க, அது ஏமாலையும் தப்பு இருக்கு நீங்க சொல்ல அப்படின்னு உடனே ஆமா நான் பதட்டமா இருந்தேன் அதனால எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சரியான ஆக்டிங், எப்பா வேற லெவல் ஆக்டிங்க. வீட்டு உள்ள தரமா நிறைய விஷயத்த பண்ணாங்க போன வாரம். பட் ஆனா இங்க வந்தாலும் அவங்களுக்கு அப்படியே பதட்டம் வந்தது. உடனே விஜய் சேதுபதி சாரும் பதட்டப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாப்ல. உடனே இங்க பிரஜன் அவர்களுக்கு வந்து பிரஜன் பேர் மத்த விஷயத்தையெல்லாம் கை தூக்குறான், அவன் பொண்டாட்டி ஒண்ணுனா வந்து இது பண்ண மாட்டேறான் அப்படின்ட்டு. அவன் வந்து இங்க கேம் விளையாட வந்தானா, தனியா கேம் விளையாட வந்தானா, இல்லைன்னா பொண்டாட்டி பின்னாடியே சுத்திட்டு இருக்கான், பொண்டாட்டி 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 தாசனாவே இருக்கான்ற மாதிரி அங்க ஒரு விஷயத்த போட்டிருந்தாப்ல. உடனே இது ரெண்டு பேரும் வந்து அதை நவோ அவங்க அவர் சொன்ன விஷயத்த வந்து பெருமையா எடுத்துக்கிற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா இப்போ ஒரு விஷயத்துக்கு வருவோமே. அதாவது நேத்து லைவ்ல நடந்தது பாத்தீங்களா, நம்ம சபரியா வந்து சாண்ட்ரா அவர்கள் கேவலமா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. எப்படின்னா அவன் இந்த வீட்லயே அவன் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக என்ன மாதிரியான ஒரு விஷயம் பண்ணான் பாத்தியா, அதே மாதிரி அவன் வெளி உலகத்திலயும் இந்த ஆக்டிங் எல்லாம் பண்றான்ல, சீரியல் எல்லாம் ஆக்ட் பண்றான்ல, அதுல எத்தனை பேரோட வாழ்க்கையை அழிச்சிருப்பான், இவன் மேல வரணுன்றதுக்காக எத்தனை பேரோட வாழ்க்கையை அழிச்சிருப்பான். ஒரு கோ கண்டஸ்டன்டா இவன் கூட ஒர்க் பண்றான்னா நம்மளால எப்படி ஒர்க் பண்ண முடியும், இவன் வந்து நம்மள வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணுவான் போல அப்படின்ற மாதிரி அவனோட கேரக்டரை வெளி உலகத்தை வச்சு கேவலமா பேசுறாங்க. இது எந்த வகையில நியாயம்? எனக்கு புரியவே இல்லை. அதாவது இவங்க எப்படி தெரியுமா, இவங்க புருஷன் மட்டும்தான் அது ஆம்பளை, மத்தவங்க எல்லாம் வந்து வேற ஏதோ போல இங்க வந்திருக்காங்க. ஆனா அவனா அதை மென்ஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. முந்தின சண்டையில கூட நைட் அதை தான் பண்ணாங்க. அதாவது எதுவா இருந்தாலும் டைரக்டா மோதுங்க, ஒரு பொண்ணு நானு ஒரு பொண்ணு கிட்ட போயிட்டு இப்படி வந்து மோதுறீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் எடுத்துட்டு வந்தாங்க. கடைசியில வந்து அங்க அவங்க ஹஸ்பண்ட் நிக்கவே என் புருஷன் ஆம்பளை தான், அவங்ககிட்ட போய் மோதுன்ற மாதிரி அவங்க ஒரு போட்டு விட்டு போயிருப்பாங்க. இதுல எனக்கு புரியவே இல்லை, எல்லாரும் புருஷனும் ஆம்பளையா தானே இருப்பாங்க. அது என்ன இவங்களுக்கு ஒரு டவுட்னு எனக்கு தெரியல மக்களே. அதாவது வேற லெவல்ல இவங்க வந்து கேம் ஆடுறாங்க. சாண்ட்ரா சரியான ஆக்டிங். நான் அந்த நடிப்பு அரைக்கின்ற பட்டத்தை வாங்கி நம்ம வியன்னா கிட்ட இருந்து வாங்கிட்டு நம்ம சாண்ட்ரா அவர்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஆக்டிங். அப்படியே பதட்டப்படுறாங்களாம். எதுக்கு பதட்டப்படணும்? இதுல வேற விஜய் எஸ் வேற, நீங்க வந்து எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணெல்லாம் வெளியே பத்திரமா தான் இருப்பாங்க, உங்க ஹஸ்பண்ட் உங்க கூடயே இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து தட்டி கொடுத்துட்டு இருக்காப்ல. இது என்ன மாதிரியான செயல்? வீட்டு உள்ள அவ்வளவு விஷயம் பண்ணிருக்காங்க மகளே. அதாவது குரூப்பிசமா கேம் ஆடுறது இவங்க தான். ஓகே, ஒரு கேங்கை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பை உருவாக்கி நாமினேஷன்ல குத்துறாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த ஒஸ்ட் பெஸ்ட்ல குத்துறாங்க. ஒரு கேப்டன் யார் வீட்டுக்கு வரணுன்ற முதல் கொண்டு சூஸ் பண்ணது இவங்க. அதை பத்தி எல்லாம் பேசவே இல்லையே. அப்ப விஜேஎஸ் பயாஸ்டா இருக்காருன்னு தான் நீங்க பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு புரியவே இல்லை மக்களே. சாண்ட்ரா வந்து சபரியோட பர்சனல் விஷயத்தை எடுத்து போட்டு பேசினாப்ல. அரோராக்கு ஒரு நியாயம் கொடுத்தீங்களா, அதே மாதிரி சபரிக்கு ஒரு நியாயம் வரனால சபரி வந்து கேப்டன்சி டாஸ்க்ல தப்பே பண்ணிட்டாங்க, அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டான், அதெல்லாம் மேட்டரே கிடையாது. நான் அந்த இடத்துல ஜட்ஜா இருந்தது யாரு? கனி அவர்களும் நம்ம சாண்ட்ரா அவர்களும். கனியை மட்டும் கேள்வி கேட்டீங்கன்னா ஏன் சாண்ட்ராவை கேள்வி கேட்கல? சாண்ட்ரா உடனே பதட்டமா இருக்கு உட்காருங்க அப்படின்ட்டீங்க. புதுசா வீட்டுக்குள்ள வந்தாலும் ஒரு நாள் வீட்டுக்குள்ள வந்தாலும் பிக் பாஸ் வீட்டுல எல்லாத்தையும் வெளியே இருந்து பாத்துட்டு வர வந்திருக்கீங்க. உங்களுக்கு கேட்டா வந்து நான் ஜட்ஜா இருக்குது எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியலன்றீங்களே, எப்படி அது? நான் இது வரைக்கும் பாக்கல, தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நிக்கிறேன்ட்டு. அது எப்படி சப்ப கட்டு கட்டுறீங்க? அதுக்கு வந்து விஜேஎஸ் வேற சரி உட்காருங்க பதட்டப்படாதீங்கன்னு வேற சொல்றாப்புல. என்ன உங்களுக்குள்ள போதும் எனக்கு புரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்ல, நீங்க இது கூட விட்டுருங்களேன், சபரியோட கேரக்டர் அசாசினேஷன் பண்ணது தப்புங்க. வெளியே அவன் நூறு குழந்தைங்களை படிக்க வராது, அது உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியாது. ஜல்லிக்கட்டு போராட்டத்துல அவன் வந்து கலந்துட்டு ஒரு விஷயம் பண்ணான், அதுவும் தெரியாது. வெளியே அவன் உள்ள வரும்போது கூட இந்த மாதிரி தீபாவளி வரப்போது, தீபாவளிக்கு நான் போலன்னா அந்த பசங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்படுவாங்கடா, அதனால போயிட்டு கண்டிப்பா வந்து அங்க அந்த வெடி அந்த சாப்பாடுலாம் வாங்கி பசங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் இங்க இருந்து போகும்போதே ஒண்ணு சொல்லிட்டும் போயிருக்கான். இந்த மாதிரி வெளி உலகத்துல அவன் வேற கேரக்டர். ஆனா நீங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்றீங்கன்னா, அவன் வந்து நிறைய பேரோட காலை வந்து வாரி இருக்கான், இவன் மேல வரணுன்றதுக்காக எல்லாரும் எவ்வளவு பேரோட, அதாவது இந்த கோ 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 ஆக்ட்ரஸா கோ ஆக்ட்ரஸோட வாழ்க்கையை பறிச்சிருப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இப்படி தப்பான ப்ரொஜெக்ஷனை இப்படி தூக்கி ஒருத்த மேல வைக்கிறீங்க, அது எப்படி ஏத்துக்க முடியும்னு தெரியல. இதை விஜேஎஸும் அட்ரஸ் பண்ணல. இதுதான் என்னோட கேள்வியா இருக்கு மக்களே. நீங்க நம்ம சாண்ட்ராக்கு வந்து ஸ்டார்டிங் வர வந்து நம்ம நல்லா முட்டு கொடுத்துருப்போம். ஏன்னா சாண்ட்ரா வந்து அந்த சீக்ரெட் டாஸ்கா வேற லெவல்ல விளையாண்டாங்க. பட் ஆனா அந்த ஒரு வாரம் மட்டும் தான் அவங்களோட ரியல், அதாவது ஒரு மாதிரி அந்த கேமுக்கான ஃபேஸ் இருந்தது போல. அடுத்த வாரம் ஃபுல்லா ரியல் ஃபேஸ் வெளியே வந்துச்சு. ஒரு மாதிரி அவங்களுக்கு சமக்கம் வருது, எல்லா பாயிண்ட்டையும் கரெக்டா தெளிவா வைக்கிறாங்க. ஓகேவா, அந்த பிரஷ் மேட்டர்ல ஒரு சண்டை நடந்திருக்கலாம், எல்லாம் தெளிவா எடுத்து வச்சாங்க. பட் ஆனா இங்க வைக்க முடியலையே, ஏன்? அதாவது இந்த எபிசோட்ல வைக்க முடியல அவங்களால. சாட்டர்டே எபிசோட்ல கேட்டா எனக்கு பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு அப்படின்றீங்களே, புரியவே இல்லை. இந்த வீட்டுல உங்களை பார்த்து தான் நிறைய பேர் பயப்படணும், நீங்க பார்த்து பயப்படுறீங்க பத்தியா, அது எப்படின்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது மக்களே, அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. விஜய் பார்வதி வேற, அரோராவை நான் விடவே மாட்டேன். அரோரா வந்து இந்த வாரம் ஃபுல்லா இதுக்கப்புறம் நான் வீட்டை விட்டு வெளியே போற நாள் வரைக்கும் நான் அரோரா வந்து நாமினேஷன்ல எடுத்துட்டு வருவேன் அப்படின்றீங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு செட் ஆஃப் பீப்புளா சேர்ந்துட்டு, அதாவது விஜய் பார்வதி, அதுக்கப்புறம் சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா கணேஷ், இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு, அதாவது கனி கேங்ல வந்து எல்லாரையும் வந்து நாமினேஷன்ல கொண்டு வந்துட்டே இருக்கணும், அஞ்சு பேர் அஞ்சு பேர் வந்து நாமினேஷன்ல வச்சு அவங்கள பயம்புத்திட்டே இருக்கணும் அப்படின்றீங்க.
இப்படிலாம் பேசுறவங்க எல்லாம் விஜேஎஸ் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாப்ல. ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட அதை தூக்கி போட்டு அடிக்கிறாப்ல. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயங்கள் தெரியுமா? இதெல்லாம் தூக்கி போட்டு ஏன் அடிக்கவே இல்லை? நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்றது வந்து ரூலுங்க. அந்த ரூலையே பிரேக் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒஸ்ட் பெஸ்ட் சூஸ் பண்றாங்க. கேப்டன் யார் வரணுன்றத முதல் கொண்டு இந்த குரூப் தான் வந்து டிசைட் பண்ணுது. அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்களே, ஏன் கேட்கலன்றது தான் என்னோட கேள்வி மக்களே. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு கீழ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுட்டு அதே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.